ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ பலாக்காயில் பொரியல் செய்ய போகிறோம். இது வந்து கறிப்பலான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இது வந்து வர வழியில் விற்றுட்டு இருந்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தோம். இதில் பொரியல் செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம எப்பயும் போல் அந்த மேல் தோலெல்லாம் சொரக்காய்க்கெல்லாம் எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் பொரியலுக்கு ஆகிற மாதிரி. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன், மிளகு கொஞ்சம், பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் உளிச்சு வச்சுருக்கிறேன். நம்ம எப்பயும் செய்கிறோம்ல பொரியல், அது மாதிரி தான் செய்கிறோம். இருந்தாலும் இதுக்கு வந்து இந்த நம்ம முட்டைக்கெல்லாம் போடுவோம்ல கிரேவிக்கு, அந்த மாதிரி பூண்டு, மிளகு, மிளகாத்தூள், உப்பு, இந்த மாதிரி மசாலாவெல்லாம் நம்ம இதை வேணாம். வாங்க இதை எப்படி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பொரியல் செஞ்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பலாக்காய் பொரியலுக்கு வந்து பலாக்காய் கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்குது. மேலே தோல் சீவிட்டு நம்ம உள்ளே இருக்கிற பாகங்களை மட்டும் கட் பண்ணியிருக்கிறோம். இது இந்த சொலையெல்லாம் முத்துனா வருமா என்னமோ தெரில, ஆனால் இந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே ஒரு மாதிரி சொலை எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம மிளகும் பூண்டும் இடிச்சிட்டோம், வெங்காயம் கட் பண்ணிட்டோம், உப்பு மஞ்சத்தூள் எடுத்து வச்சது, மிளகாத்தூள் எடுத்து வச்சது. இப்போ வந்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன காய் தான் எடுத்தேன், அதனால் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதையும் நம்ம வெங்காயம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டு மிளகு இதையும் சேர்த்துக்கிட்டோம். இதை ஒரு டைம் கலக்கி விட்டுட்டு நம்ம பலாக்காய் போட்டுக்கலாம். பலாக்காய் போட்டுட்டு நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை இப்போ கொஞ்சம் மூடி போட்டு மூடி விட்டுறலாம், வேகட்டும். நம்மளோட பலாக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எந்த டேஸ்ட்டில் இருக்குன்னா, நம்ம பருப்புலையெல்லாம் இந்த மாங்காய் போடுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு மாவு தன்மையோட கொஞ்சம் நார் நாராக இருக்குது. டேஸ்ட் வந்து அதே டேஸ்ட்டு தான். மாங்காய் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டு தான் வருது. ஆனால் ரொம்ப நல்லா தான் இருக்குது பொரியல். நம்ம உருளைக்கிழங்கு மசாலாலாம் செய்கிறதுக்கு என்ன மாதிரி மசாலா போடுவோமோ அதே மாதிரி போட்டால் போதும். நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக இனிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் இந்த காய் கிடச்சிச்சின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.